Creativity சேனலை பார்த்து வரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க போவது கேஸ் சிலிண்டர் பதிவது எப்படி. நடைமுறைப்படுத்தப்பட்ட புதிய மாற்றங்கள் இதோ உங்களுக்கு. இண்டேன் கேஸ் பதிவதில் புதிய முறை நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இண்டேன் சிலிண்டர் முன்பதிவு செய்வதற்கான புதிய தொலைபேசி நம்பர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சிலிண்டர் பதிவதற்கான புதிய நம்பர் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஒம்பது ஐந்து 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 ஐந்து. கேஸ் சிலிண்டர் யாருடைய பெயரில் பதியப்பட்டுள்ளதோ அந்த நம்பரிலிருந்து இந்த நம்பருக்கு ஃபோன் செய்தாலே போதும், யாரும் பதில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் உங்களுடைய அழைப்பு சென்றதும் உங்களுக்கான சிலிண்டர் ஆட்டோமேட்டிக்காக புக்கிங் ஆகிவிடும். மறுபக்கத்திலிருந்து பதில் வரவில்லையே, புக்கிங் ஆயிடுச்சா இல்லையா என்று யாரும் தடுமாற்றம் அடைய வேண்டாம். இந்தியன் சிலிண்டர்களை பதிவதற்கு இன்னொரு வழி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வழிமுறை என்னவென்றால் வாட்ஸ்அப் மெசேஜ் மூலியமாக பதிவது. அந்த வழிமுறைகள் இதோ. யாருடைய நம்பரில் சிலிண்டர் பதியப்பட்டுள்ளதோ அந்த நம்பரில் இயக்கப்படும் வாட்ஸ்அப்பில் கீழே உள்ள நம்பரை இணைத்து கொள்ளுங்கள். ஏழு ஐந்து எட்டு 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 இருபத்தி நான்கு. வாட்ஸ்அப்பில் இந்த நம்பரை ஓப்பன் செய்து ஜஸ்ட்டு ரீஃபில் என்று டைப் செய்து மெசேஜ் அனுப்புவதன் மூலம் உங்களுக்கான சிலிண்டர் புக்கிங் ஆகிவிடும். வேறு நம்பர் நம்பரிலிருந்து மெசேஜ் அனுப்பினால் கேஸ் புக்கிங் ஆகாது. சிலிண்டரின் முறைகேடுகள். கேஸ் சிலிண்டர் பெறுவதற்கான மேற்கண்ட வழிமுறைகளை இண்டேன் கேஸ் நிறுவனம் அறிவித்து மெட்ரோ நகரங்கள் முழுவதுமாக சோதனை கட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த புதிய நடைமுறையானது கேஸ் சிலிண்டரின் முறைகேடுகளை தடுக்கவும் உண்மையான நுகர்வோர்களை அறிந்து கொள்வதற்காகவும் எண்ணெய் நிறுவனங்களால் எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகும். கொண்டவர்களே, இது போன்ற செய்திகளை காண்பதற்காக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டூ டி த்ரீ டி வரைகலைக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அழகிய முறையில் எலிவேஷன்களையும் பிளான்களையும் அமைத்து தருகின்றேன். என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.